அப்புறம் டிசிஎல் ஒர்க்கர்ஸு, இவங்களுடைய சம்பள பிரச்சனை அது சட்டத்தின் மூலியமாக தீர்க்க முடியும். அது எந்தெந்த இடத்துல கர்நாடகாவில் ஆயிருக்கு, இந்தியாவில் எங்கெங்கே ஆயிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டு, டெல்லி, பாம்பேலெல்லாம் எங்கே ஆயிருக்கு. அப்போ இவங்களுக்கு 110 பேருக்கு கேஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி மற்றவங்களாம் வாங்க கேஸ் ஃபைல் பண்ணலாம். அந்த கேஸ் ஃபைல் பண்ணி ஒரு போராட்டமும் செய்து இங்கேருந்து ஒரு 1000 பேர் அங்கே போய் உக்காந்து அது சீக்கிரமாக அந்த மாதிரியான ஒரு ஆர்டர் கிடைக்கும். நிரந்தர தொழிலாளி ஆகணும், பர்மனெண்ட் ஆகணும்னா நீங்கள் டெல்லியில் ஒரு கேஸ் போடணும். அது கான்ட்ராக்ட் ரெகுலேஷன் அண்ட் அபாலிஷன் ஆக்டில் செக்ஷன் 10(1) இருக்குது. அதுக்குள்ள ஒரு 3 பேர் நீங்கள் போய் 100 பேருக்கோ 200 பேருக்கோ கேஸ் போட்டுவாங்க. இந்த கேஸை சீக்கிரமாக வரணும்னா அது போராட்டமும் அவசியம். போராட்டமும் சட்டமும் கலக்கும் போது அது வந்து அந்த தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பு தொழிலாளருக்கு நல்லபடியாக அமையும். அதனால் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை நன்றாக அமையும், சம்பள உயர்வு ஏற்படுத்தும், job security, wage security, social security, இது மூணும் கிடைக்கணும்னா சட்ட போராட்டத்தோடு சேர்ந்து வீதி போராட்டமும் சேர்ந்தால் ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதை ஒட்டி பேசுறதுக்கு வந்தோம். எல்லா தொழிலாளர்களும் வந்திருக்கிறாங்க. இதை முன்னெடுத்துட்டு போவோம்.
அடுத்த நடவடிக்கை என்ன சார்?
அடுத்து வந்து பெங்களூரில் போய் நாங்கள் இதை சீக்கிரம் கேஸை ஃபிக்ஸ் பண்ணோன்னு பண்ணுறோம். ஏற்கனவே நான் எம்பி கிட்ட பேசிக்கிறேன். எம்பி கூட லேபர் செக்ரட்டரி கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதையும் பயன்படுத்தி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி பெங்களூர் செலோ ப்ரோக்ராம் நடத்தணும். எல்லாம் தோழர்கள் இருக்கிறாங்க, அவங்கள கேட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி பெங்களூர் செலோ ப்ரோக்ராம் நடக்கும்.
தொழிலாளிங்க ஆதரவு எப்படி சார் இருக்குது உங்களுக்கு?
தொழிலாளிக்கு
தொழிலாளிங்க ஆதரவு எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
அது அவங்க இப்போ யாருக்கு வயிறு நோவு எடுக்குதோ அவங்க தான் டேப்லெட் சாப்பிடணும், யாருக்கு பசி எடுக்குதோ அவங்க சாப்பிடணும். விஷயம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன். அது ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்காதோ அது அவங்களுக்கு விட்டது.
இங்கே இந்த மீட்டிங்கினுடைய ஹீரோ வந்து பாலன் தான். சுப்ரீம் கோர்ட்லேருந்து, ஹைகோர்ட்லேருந்து, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து தொழிலாளிகளுக்காக என்ன செய்யணும், எப்படி செய்யணும், நீங்கள் ஒற்றுமையாக இருங்கோ அப்படின்றது தான் வாதம். இப்போ பாலன் ஒரு கேள்வி கேட்டோம், நாங்கள் தர்ணா உட்காந்து இருக்கும்போது நீங்கள் வரலையே சார், கேட்டீங்களா? அதே கேள்வி தானே எனக்கு கூட. ஆனால் என் பார்ட்டிக்காரங்க வந்தாங்க. ஆனால் நான் ஏன் வரலனாக்கா, ஒன்று என்னோட ஹெல்த் கோஆப்ரேட் பண்ணல ஒரு பக்கம், மைண்டு சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல, மைண்டு சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல. ஏன்னா நடக்காத ஒரு விஷயத்துக்கு பொழப்பு ஓட்டுறாங்கன்றது மட்டும் எனக்கு தெரியும்.
அது எப்படி சார் நடக்காது? இதான் 26 நாள் 27 நாள் உட்காந்துட்டு வெளியே வரையா, அப்போ நடக்காது தானே அது. ஆனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, ஊரில் இருக்கிற லீடரெல்லாம் வந்து பேசணும், உங்களுக்காக நாங்கள் எதையும் செய்வோம், உங்களுக்காக மார்க்கெட் மெர்ச்சன்ட்டு என்னடா செய்திருவான் போய் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட 2 மூட்டை அரிசியும் ஒரு பருப்பும் கொஞ்சம் சர்க்கரையும் கொடுக்குவான். அவன் வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசுவானா? மார்க்கெட் வியாபாரிகளெல்லாம் வந்து கலந்து கொண்டார், கலந்துக்கலாம், என்னத்துக்கு உனக்கு அரிசி கொடுத்துட்டு போனால் நீ வணக்கம் சொன்ன. இவங்கெல்லாம் போய் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேச முடியுமா? கேட்க வேண்டிய கேள்வி யாரு? பாலன். பாலன் வந்து இங்கிலீஷில் இருக்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தார். உங்களுக்கு ரொம்ப பேருக்கு புரிஞ்சிருக்கலாம், ரொம்ப பேருக்கு புரியாது இருக்கலாம். எனக்கே சில நேரத்தில் புரியாது, நான் தமிழ் மீடியம் படிச்சவன் தானே, பாலனும் தமிழ் மீடியம் தான். 2 பேரும் 1ஆம் கிளாஸ்லேருந்து எஸ்எஸ்சி வரைக்கும் படிச்சவங்க தான், ஒரே ஸ்கூல் வழியாக போயிட்டு இருந்தோம். நான் பாலனை கேட்குற கேள்வி கேட்டாங்களே, 106 பேருக்கு தானா சார் இது? 110 பேருக்கு தானே, அதில் நானும் சைன் பண்ணிக்கிறேன்ல,
இது நம்ம ரெண்டு பேரும் லாயர்.
கரெக்ட் தானே? As advocate, apart from that, as a politician of this place, BEML இருக்கிறது என் ஊர்ல, not only advocate, இது என் ஊரு, நான் மண்ணின் மைந்தன், எனக்கு சம்பந்தங்க இது. நான் அட்வொகேட் ஆகிட்டு உள்ள போனேன்ல, இந்த ஊர்ல 2 முறை என் மக்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவனா உள்ள போவேன், தடுக்க எவனாலையுமே முடியாது. இந்திய குடியரசு கட்சிக்காரனை தடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. என்னன்னா கொஞ்சம் வீக் ஆயிட்டேன். வீக் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் எதுக்குமே கலங்காதவன். அதனால தான் பாலன் எனக்கு சொன்னார், இல்லை நான் வரேன், நான் வந்து பேசி மக்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லு, நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஹெச்எல்ல நான் பண்ணி கொடுத்தேன், ஏன் பெம்மலுக்கு பண்ணக்கூடாது? பிஹெச்எலுக்கு பண்ணி கொடுத்தேன், ஏன் இங்கே பண்ணக்கூடாது? நீ இந்த ஊருக்காரர் தானே, வெளியூர்கார் ஃபேக்டரிக்கெல்லாம் பண்ணி கொடுத்துவ, நீ ஏன் KGF தங்கவயல் மக்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் யார்கிட்ட சொன்னது, அவங்க ஒற்றுமை வரமாட்டேங்கிறாங்க, வந்ததே வெறும் 100 பேர் சொல்கிறேன். இப்போ ஒரு நண்பர் கேட்டார், 1000 பேர் வந்தா அவங்களுக்கும் சேர்ந்து கிடைக்குமா? ஒரு கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் பாலும் பழமும் கொடுப்பாங்க, 1000 பேர் வந்தவனுக்குமா கொடுக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. 1000 பேர் ஒரே மேடையில் கல்யாணம் பண்ணால் 1000 பேருக்கு பாலும் பழமும் கொடுப்பாங்க, நியாயம் தானே? ஏன்னா அவர் வெறும் தோசையை பிடிச்சுன்னுக்கிறாரு, இதில் இட்லி கொடுக்குது, தோசைக்கு மாவு வேணும், நெருப்பு வேணும் எல்லாம் சொன்னார். ஆனால் தோசை சுடுறதுக்கு கை வேணும்டி, அந்த கை தான் நான் அம்பேத்கர்.
Dosa சுடுறது கை வேணும்னா அறிவின் ஒளி பாபா சாஹேப் அம்பேத்கர். நீ எந்த கட்சிதான் இரு, எந்த சமுதாய நம்பரு, எந்த கேஸ்னா இரு, அறிவின் ஜீவி, அறிவின் ஒளி. உலகத்தில் ஒரு சென்சஸ் எடுத்தாங்க, சயின்டிஸ்ட்லேருந்து தத்துவ ஞானிகளிலிருந்து 18th செஞ்சுரியில் யார் ரொம்ப அறிவாளின்னு அவங்க ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. பொதுமக்கள் ஓட்டு போட்டாங்க. உலகத்தில் அறிவாளி யார்? காரல் மார்க்ஸ். யாரா சொன்னாங்க? காரல் மார்க்ஸ். தொழிலாளி வர்க்கத்துக்காக, பாட்டாளி வர்க்கத்துக்காக இந்த தொழிலாளியை ஏமாத்துறான் முதலாளிகள், ரஷ்யன்ஸ், ஜெர்மன், இதெல்லாம் ஏமாத்துறதுக்கு பாடுபட்டு ஏழ்மையாவே வாழ்ந்து, தான் மனைவி கோட்டீஸ்வரி, அந்த ஹிஸ்டரியெல்லாம் சொல்ல போறதுக்கு இல்லை. அதுதான் அவர் ஒன்று. இன்னைக்கு கூட லண்டன்ல எப்படியாப்பட்ட ஆளுங்கெல்லாம் அந்த கல்லறைக்கு போனாலையும் அவங்க ஒரு வாட்ச்மேன் உட்காந்துக்கிறாங்க. என்னப்பா நீ மட்டும் காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கிற? எங்கய்யா காலையிலேருந்து வராங்க கல்லறையில், அவங்க சொந்தக்காரங்க சுற்றி பார்க்குறாங்க. ஆனால் காரல் மார்க்ஸ் கையாக்கு போடுற மாலை சாயங்காலம் வரைக்கும் தள்ளுக்கிற இன்னும் கூட தீரலன்றாங்களாம். இது தினம் தினம் நடக்கிறது. அப்படியாகப்பட்டவனா வாழணும். உங்களெல்லாம் உட்கார வச்சுன்னு பொழப்பு ஓட்டுறதுக்கு வாழக்கூடாது. அவர் சொன்னார், இது கோர்ட்டில் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. அந்த கோர்ட்டில் வந்து கோர்ட்டு சொல்லிடுச்சு not maintainable. நான் தமிழில் சொல்லுவேன், இது தகுதியற்றது, not maintainable. ஏன் நாட் மெயின்டெனபிள்னு சொன்னால், இது இங்கே வர வேண்டியது இல்லைடா, வேறு கோர்ட்டுக்கு போகணும். தெரியாத வந்துட்டுக்கிறீங்க, வழிகாட்டுறேன், அங்கே போய் மூவ் பண்ணிட்டு வாங்க. அதுதான் தெரியாத போகணும். அதுக்கு ஏதோ சொன்னார், மாபெரும் வெற்றி என்ன சொல்ற? எஸ். ஒரு ஹைகோர்ட்டில் நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபைல் பண்ணி நாட் மெயின்டைன்னாக்கா சிறப்பு மிக்க தீர்ப்பு தான். அது கூட சொல்லாத இருந்தாக்கா எப்படி கேஸ் நடந்துருக்குதுன்னு சொன்னாங்க, அதுக்கு வேல்யூ இருக்காது. நாட் மெயின்டைனபிள்னு சொல்லணும். என் பையன் சினிமாவில் பார்த்துருப்பீங்கல்ல, எதுக்குடா நான் தகுதி இல்லாதவன், நீ அதுக்கு லாகி இல்லைன்றானுங்களே, எதுக்குடா எதுக்குடான்னு கேட்குவான். கட்சி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறானே. சரி எங்கள் அப்பனாவது சொல்லுவான்னு பார்த்தா அவன் கூட நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான். அந்த மாதிரி இந்த கேஸ் சரிப்பட்டு வராது போச்சுன்னு நினைக்கிறேன். என் தொழிலாளிகளுடைய எண்ணம் என்ன? இப்போ பாலன் சொன்ன மாதிரி நான் சட்டத்தையே சொல்லுன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். மேனேஜ்மெண்ட்டு கிட்ட பேசணும், மேனேஜ்மெண்ட்டு உங்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறான். கான்ட்ராக்ட் லேபர்ஸ் கிட்ட பேசுன்றான். யார்கிட்ட?
நீங்கள் கொடுத்த லெட்டரெல்லாம் கூட படித்தேன். மேனேஜ்மெண்ட்டுக்கு அருமையான ஒரு சப்போர்ட்டாக தான் கொடுத்துக்கிறாங்க லெட்ரு. பலன், கேட்டர்பில்லர், அப்புறம் கொமாட்ஸோ, ப்ளஸ் வால்வா, டாட்டா, இதெல்லாம் காம்படிஷனாக இருக்குது பெம்மலுக்கு. இருந்த போதிலும் பெம்மல் அவங்க எல்லாரும் ஓவர்டேக் பண்ணி ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு நாங்களும் காரணம். அதனால் நாங்கள் உங்களோடு இருப்போம், எங்களுடைய வேஜ் டிவிஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. அதுதானே உங்களுடைய ப்ளீடிங். உமா வெட்டிடுவேன் குத்திடுவேன் நீ பண்ணலன்னா டேய் அப்படின்னு நான் சொன்னாங்க. இல்லை, அவங்களோட ப்ளீடிங்கே இதுதான். இதை மேனேஜ்மெண்ட்டுக்கு கொண்டு போய் சொல்லணும். யார் போய் சொல்கிறது? ஒன்று உங்கள் பிஎம்ஏ யூனியன் லீடர் சார், அவங்க எங்கள் கூட வேலை செய்கிறாங்க, என் கொலீக்ஸ், என் பிரதர்ஸுங்க, உட்காந்து பேசி ஏதான ஒரு தீர்வு காணுங்க. வேணும்னா நான் கூட வேணும்னா ஒரு மீடியேட்டரா அவங்களுக்கும் உங்களுக்கு உட்காடுறேன், அவங்களுக்கும் அவங்க கேட்குறத உட்கார வச்சு வயா மீடியா சேர்ந்து செய்யலாம் சொல்லாமே. It's a part and parcel BMA இல்லையா? அவங்க சொல்ல மாட்டாங்க, எங்களது யூனியனே வேறங்க. ஆனால் அவன் யூனியனுக்கு போஸ்ட் ஓட்டுறவங்க இவங்க, அவன் யூனியன் இல்லைன்னா பேனர் ஓட்டுறவங்க இவங்க, அவன் யூனியன் இல்லைன்னா பந்தல் போடுறவங்க இவங்க, செத்தாலும் இவன் அவன் ஜாலியா இருக்கும். அதானே யூனியன், அதானே எதிர்பார்க்குறீங்க. இப்போ நேற்று கூட ஏதோ ஃபேக்ட்ரியில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னாங்க, நீங்கள் போகக்கூடாது மீட்டிங்க்கு, நம்ம குரூப்பை ஓடிச்சிடுறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ பேசுனாங்க அப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். என்ன பேசுகிறோன்னு தெரியாத நீ டிசைட் பண்ணிட்டா எப்படி? வளர்த்த கடா மாறல பாயன்னு சொல்லுவாங்க, பாயட்டுமே. அதனால கான்ட்ராக்ட் லேபர்ஸு நீங்கள் போகிற விதம் சரியில்லைன்றது பாலன் சொன்னார். இந்த விதமாக போங்கன்னா லேட் ஆகும். இப்போ ஒரு நண்பர் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார், சார் 55 வயசாகிடுச்சு, நான் கேஸ் போட்டேன்னாக்கா 6-7 வருஷம் ஆகிடும், அப்புறம் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், வெறும் அரியர்ஸ் தான் கிடைக்கும். 65 வயசு ஆயிடுச்சு சார், இன்னும் கூட கல்யாணம் பண்ணிக்கல, எப்படியாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு என்ன கிடைக்கும்னாக்கா நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும் என்ன கிடைக்கும் இல்லையா? அதோட கல்யாணம் பண்ணிக்காதவே இருந்துக்கலாம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மாற்றம் இருக்கும். அதனால நீங்கள் தொடர்ந்து தர்ணா உட்காடுறீங்களா? உட்காருங்க. எல்லாரும் சேர்ந்து தான் சொல்கிறேன். குறிப்பிட்ட யூனியன் செப்பரேட்டு. இப்போ நீங்கள் செப்பரேட் யூனியன் எல்லாம் ஒன்றா தானே இருக்கிறீங்க, தனியாக இருக்கிறீங்களா?
அப்போ ஒரு ஒரு இது தங்கவயல் சாப கேடுங்க. எவனும் ஒன்றா இருக்க மாட்டான். எவன் ஒன்றா இருப்பான்? இப்போ எல்லாம் ஆல் பார்ட்டி லீடர்ஸ் ஒன்றா சேருங்கோ. பக்தவச்சல காலத்துலேருந்து, சௌரிதாஸ் காலத்துலேருந்து, ராஜகோபால் காலத்துலேருந்து, டிஎஸ் ஆல் பார்ட்டி இவங்கெல்லாம் ஒன்று. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ கொஞ்சம் சின்ன பசங்களாம் இருந்திருப்பீங்க, குழந்தைங்களாம் ஓரளவுக்கு வயசுக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல் பார்ட்டி சேர்ந்து ஒன்றா நிற்கிறாங்க. யாரை எதிர்த்து? சரிண்ணா எஸ் ராஜேந்திரன் நினச்சி கொஞ்சம் கூட ஆசை இல்லை. கூப்பிட்றாங்க ஓத்தாது செட்டிக்கார விதான் சௌதாக்கர்ல. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரமாட்டேன்னா வரா கட்டி நான் யார் ஸ்டேட் கவர்மெண்ட் காட்டுறேன்னு காட்டினா இல்லை என் வேலையை. அது மாதிரி போராட்டம் பண்ணி தான் நம்ம பெம்மல் இட்டுன்னு போகணும்னு அவசியம் இல்லை. சட்டம் ஒரு பக்கம் போட்டோம். பாலன் செய்யலைன்னா நீ தங்கவயல் மக்கள் பொய் சொல்லிட்ட, ஏமாத்திட்ட, அந்த கேள்வியெல்லாம் பின்னாடி வர அவருக்கும் தெரியும். அவரும் இந்த மண்ணில் பிறந்தவர் தானே. இந்த ஊருக்காரங்க பற்றி ஒன்றுமே தெரியாதா? நான் பாலனுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அது மூவ் ஆகட்டும். நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நான் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, என்னை கூப்பிட்டீங்க நான் வரல, அதனால் நீங்கள் என் மேலே கோச்சின்னு கூட இருப்பீங்க. ஆனால் என் பார்ட்டிக்காரங்கெல்லாம் வந்தாங்க, எங்கள் குபேந்திரகுமார் அவங்கெல்லாம் வந்து பேசினாங்க. என்ன பார்ட்டி சார்பில் ஒரு 5000 ரூபாய் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா எங்கள் அப்பா மந்திரி இல்லை, 40% கொள்ளை அடிச்சுன்னு நான் இல்லை வாரி கொடுத்துட்டு வர்றதுக்கு இல்லையா? எங்களுடைய ஆறுதல், எங்களுடைய உதவி, எங்களுடைய அன்பு உங்கள் கூட இருப்போன்றதை நாங்கள் காமிச்சோம். நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? உங்கள் அட்வொகேட், நம்ம அட்வொகேட், நம்ம மண்ணின் அட்வொகேட் அவர் என்ன செய்யறேன்னு சொல்லிட்டாரு. நான் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா நான் எம்எல்ஏ ஆகித்தான் பொழப்பு ஓட்டணும், அது இருந்தால் தான் எனக்கு சோறு வழி, அது இருந்தால் தான் நான் பொறுக்கி தின்றதுக்கு, அது இருந்தால் தான் பொம்பளை பொறுக்கிறதுக்கு, அது இருந்தால் தான் ஊரை லூட்டு அடிக்கிறது. எஸ், நான் செத்தே போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு முன்னே இப்படி வாழணும்னு ஆசைப்பட்டவன், இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டவன், இப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டவன், நான் ஒரு மாடலாக இருக்கணும்னு நினச்சிவேன். ஆனால் இன்னைக்கு செத்தே போயிட்டு நான். இதயம் ரொம்ப அற்புதமானது. ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று எங்கேயோ பறந்து விட்டது. அந்த பாட்டை கேட்டு பாருங்க. இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. என் புள்ள போன பிறகு எனக்கு எல்லாமே போயிடுச்சு. இனிமேல் நான் செய்ய வேண்டியதா இருக்கு. இனிமேல் செய்ய வேண்டியது நான் யாருக்கு? என் அப்பாட்டிக்கா? எங்கன்னா பார்த்துக்கிறீங்களா? யாருன்னா வச்சுன்னுக்கிறேன்னா, பொம்பளை பொறுக்கின்னுக்கிறேன்னா, கேஸ் இருக்கா? ஒன்றும் கிடையாது. இனிமேல் இந்த தம்பிமார்களும் செய்யணும், செத்துடணும்.